அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது அக்ஷய திருத்தியை பதிவு. அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் வருகின்ற ஞாபகம் ஒன்றே ஒன்று தான், தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்ற ஞாபகம்தான் வரும். தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாட்கள் த்ரிபுஷ்கர யோகம், திவி புஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு மாதா மாதம் நம்முடைய சேனலில் நாம் போட்டுட்டு இருக்கிறோம். அந்த நாட்களில் தங்கம் வாங்கினா சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அக்ஷய திருத்தியை அன்றும் தங்கம் வாங்கலாம் அல்லது வெள்ளி கூட வாங்கலாம். ஆனால் கடன் வாங்கி நாம் வாங்கக்கூடாது. அக்ஷய திருத்தியை அன்று தங்கம் வாங்கணும் என்பது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அக்ஷய திருத்தியை அன்று நாம் எதை தானமாக தருகின்றோமோ அது நமக்கு பல மடங்கு நம்மை வந்து சேரும். அந்த விதத்தில் பொன், வெள்ளி இவற்றை நாம் தானமாக தருவது சிறந்தது. அக்ஷய திருத்தியை அன்று முக்கியமாக 4 தானங்களை தர வேண்டும். அந்த 4 தானங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த 4 தானங்கள் அல்லாமல் தசதானம், ஷோடச தானம் என்று நிறைய தானங்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நாம் தானம் தர வேண்டும் என்ற விஷயத்தையே நாம் மறந்து விடுகின்றோம். தானமா எதற்காக தரணும், எல்லாம் நமக்குத்தான், நமக்கு மட்டும் போதும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஒன்றை மட்டும் நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இன்றைய பொழுதில் இதுவரை நாம் அனுபவித்திருக்கக்கூடிய அனைத்தும் ஏதோ ஒரு பிறவியில் நாம் தானமாக கொடுத்ததுதான் நமக்கு திரும்ப வந்திருக்கு. அதனால் தானம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமானது. அதுதான் முக்கியமானது அப்படின்னே நாம் சொல்லலாம். இந்த தானம் கொடுக்கும்போது தானம் கொடுப்பவருக்கும் சரி வாங்குபவருக்கும் சரி நல்லது நடக்கும். தானம் பாத்திரம் அறிந்து பிச்சை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் நாம் யாருக்கு தானத்தை தருகின்றோம் என்பது கூட இங்கு நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். முக்கியமாக அக்ஷய திருத்தியை அன்று நாம் தர வேண்டிய 4 தானங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். முதல் தானம் அன்னதானம். இந்த அன்னதானம் நாம் யாருக்கு வேண்டுமானாலும் தரலாம். பசியில் வாடுகின்றவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அன்னதானத்தை செய்யுங்கள். அடுத்து நாம் செய்ய வேண்டிய தானம் ஔஷத தானம். ஔஷதம் அப்படின்னா மருந்து மாத்திரைகள். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், அதை சரி செய்து கொள்வதற்கு மருந்துகள் தேவைப்படும். ஆனால் அதை கூட வாங்க முடியாத நிலையில் இருப்பவர்களுக்கு நாம் ஔஷத தானத்தை செய்யும்போது நிச்சயமாக நமக்கு உடல் எப்பொழுதும், நம்முடைய சந்ததியினருக்கும் உடல் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். அன்னதானம் செய்வதின் மூலமாக எப்பொழுதும் நமக்கு அன்னத்திற்கு குறைவிருக்காது.
அடுத்து வித்யாதானம். இன்றைய பொழுதில் நம்முடைய பிள்ளைகள், அதாவது யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்கள் செய்த வித்யாதானம் தான் அதற்கு காரணம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அந்த விதத்தில் வித்யாதானத்தை நாம் செய்ய வேண்டும். வித்யாதானம் எப்படி செய்வது அப்படின்னு கேட்டால், அதாவது நல்லா படிக்கின்ற பிள்ளைகள் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் மேற்படிப்பு படிப்பதற்கு உண்டான பணம் என்பது அவர்களிடத்தில் இருக்காது. அதற்கு ஏதாவது ஒரு சிறிய தொகையை நீங்கள் தரலாம். அல்லது அதாவது நல்லா படிக்கக்கூடிய பசங்க இருப்பாங்க, நோட்டு புத்தகம் இதெல்லாம் வாங்குவதற்கு உண்டான பணம் இருக்காது. அந்த மாதிரியான தானம் கூட நீங்கள் செய்யலாம். அடுத்து அபயதானம். அது என்ன அபயதானம் அப்படின்னு கேட்டால், அவசரத்தில் இருப்பவர்களுக்கு எது அவசரமோ அந்த பொழுதில் எது யாருக்கு அவசரமோ அதை வாங்கி தருவது மிக மிக சிறப்பானது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒருவர் இருப்பார், அவருடைய காலுக்கு செருப்பு கூட இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப வெயில் கொளுத்துகின்ற காலம். அப்போது அவர் செருப்பில்லாத ரோட்டில் நடந்தார் அப்படின்னா அவருடைய நிலை என்ன? அதனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு ஏற்றார் போல் அவருக்கு நீங்கள் செருப்பு வாங்கி தரலாம். இந்த மாதிரி அபயதானம் மொத்தமாக 4 தானங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த அக்ஷய திருதியை அன்று இந்த தானங்கள் நான் தரப்போகின்றேன். அதற்கு உண்டானது என்னென்ன நாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்றத நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு தானத்தை முக்கியமாக கொடுங்க. தானம்தான் மிக மிக முக்கியமானது. அதற்கு பிறகு நீங்கள் தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், இதெல்லாம் நம்முடைய சௌகரியம். ஆனால் செய்ய வேண்டியது முக்கியமாக இது. ஏதாவது ஒரு நல்ல கோவிலுக்கு போயிட்டு அங்கு இருக்கக்கூடிய தெய்வத்தை நாம் வணங்கிவிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. வீட்டில் அழகாக ஒரு கலசத்தை அமைத்து அழகாக ஒரு தட்டு வச்சு அதில் பச்சரிசி கொட்டி ஒரு சொம்பு வச்சு பித்தளை அல்லது வெள்ளி அல்லது செப்பு இந்த பானையில் செய்த கலசம்லாம் வைக்கக்கூடாது. இவற்றை வச்சு அதில் தண்ணீர் ஊற்றி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு மாவிலை வைத்து தேங்காய் வைத்து அதற்கு மேலே பூக்கள் வைத்து வஸ்திரம் சாற்றி நாம் பூஜை பண்ணலாம். உங்ககிட்ட என்னெல்லாம் நகைகள் இருக்கோ அதெல்லாம் அந்த கலசத்துக்கு போட்டு அந்த கலசத்தில் அதாவது மகாலட்சுமி குபேரரை ஆவாகனம் செய்து பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நாம் எளிமையான விதத்தில் பூஜைகள் பண்ணலாம். உங்ககிட்ட பணம் இருந்தால் நீங்கள் என்னெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கூட வாங்கலாம். ஆனால் எல்லாத்தையும் வாங்கி தான் பூஜை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. வாங்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. வாங்க வேண்டாம் என்று சொல்வதும் கிடையாது. முக்கியமாக நமக்கு தேவையானது அன்றைய தினத்தில் மன திருப்தி என்பது நமக்கு இருக்கணும். நிறைய ஸ்தோத்திர பாராயணங்களை அன்றைய தினம் நாம் செய்வதின் மூலமாக நமக்கு புண்ணியம் என்பது அக்ஷயமாக பெருகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் அன்றைய தினம் செய்வதின் மூலமாக நமக்கு நிச்சயமாக தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். தானம் பண்ணுறோம் சரி, ஆனால் தெய்வத்தின் அனுகிரகத்தை நாம் பெறணும். அந்த அனுகிரகம்தான் நமக்கு எது எப்பொழுது தேவையோ அதை கொடுக்கும். அப்போது நாம் என்ன பண்ணணும்? தெய்வங்களை அன்றைய தினம் நாம் ஆராதனை பண்ணணும், ஸ்தோத்திர பாராயணங்களை செய்யணும். இந்த விதத்தில் நாம் அக்ஷய திருதியையை கொண்டாடும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தும் அக்ஷயமாக பெருகும். அது மட்டும் இல்லாமல் தசதானம், சோடச தானம் அப்படின்னு இருக்குது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் நிச்சயமாக சோடச தானத்தை செய்ய வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்துகின்றது. அந்த சோடச தானங்கள் என்னென்ன, அது உங்களுக்கு தேவையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு எப்போ முடியுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் தரும்போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதத்திலேயும் நன்மை என்பது தான் ஏற்படும். நிறைய இடங்களில் நானே பார்த்துருக்கிறேன், அவர்களே எல்லாம் செய்து கொள்வார்கள். தானம் தரணும் அப்படின்னா தேவையற்ற பொருட்களை தானமாக தருவார்கள். அது மிகவும் தவறான விஷயம். நம்மிடத்தில் நமக்காக நாம் வைத்துக்கொண்ட பொருளை கூட தானமாக தரலாம். ஆனால் தேவையற்ற பொருட்களை அவர்களுக்கும் அது தேவை இருக்காது, நமக்கும் தேவை இருக்காது. இருந்தாலும் நான் தானம் கொடுத்தேன் என்ற பெயரில் நாம் தருவோம். அந்த மாதிரி தானங்களை தருவதை விட தராமல் இருப்பதே சிறந்தது. நல்ல தானங்களை தரும்போது நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும். நன்றி.